நாம நம்ப மாட்டோம், நாம நம்புற இடத்துக்கு வர மாட்டோம். ஏன்னா ஐனைக்கு நம்பினா மட்டும்தான் அந்த தூய கலிமாவும் கிடைக்கும், தூயோன் துணையும் கிடைக்கும். அப்ப நம்பி உள தூய்மையோடு செயற்படணும் தம்பி எங்க. அப்ப இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில எங்கே நீங்க அமைஞ்சிருந்தீங்க அறிவீங்களா என்று கேட்டா, அந்த நிலையை நினைவுக்கு எடுத்து சிந்தனைக்கு எடுத்து அவர் என்ன என்று பதில் செல்லுவார் என்று சொல்லுங்க. அனுபவத்தில உணர்ந்தாரண்டா, அனுபவத்தில உணர்ந்துகிட்டு இருப்பாரண்டா, உணர்ந்துகிட்டு இருக்கிறத தியானமா செஞ்சுக்கிட்டு இருந்தாரண்டா அவர் என்ன என்று செல்லுவாரு?
அவர் வந்து ஏகமா நானாக இருந்தேன்னு தான் சொல்லுவார்.
இப்ப அவர் ஒன்றுமே இல்லை என்று செல்லுவாரா?
சொல்ல மாட்டார்.
அப்ப ஒன்றுமே இல்லை என்று சொன்னா, ஒன்றுமே இல்லை என்று இன்னைக்கு அவர் கண்டா அவரையும் சேர்த்து காண்றாரா, அவரை மட்டும் வச்சு போட்டு ஒன்றுமே இல்லை என்று காண்றாரா?
அவரை பூரா அவரை தனியா வச்சுட்டு வேற இல்லைன்னு சொல்றாரு.
அப்படி சொல்லலாமா?
அவரை கணக்குல எடுக்கல, சொல்ல முடியாது.
அப்படி என்றா அவரும் இருக்காரு, ஒன்றுமே இல்லைங்கிறது இருக்கின்ற அர்த்தம் வரும்.
ஆமா, அது அது அந்த தப்பை தானே எல்லாரும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நிக்கிறோம்.
அந்த தப்பு பண்றதால இப்ப நாம அந்த தப்பை சீர் பண்றதுக்கு நாம இவ்வளவு தெளிவா விளக்கம் எடுக்கும். விளங்கியும் தப்பு பண்ணினா
அது
அப்ப அவங்க அதை முயற்சிக்கு எடுக்கல, அதான் முயற்சிக்கு எடுக்கல.
திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது.
ஆழ்ந்த உறக்க நிலை என்று சொல்லி வளமையா உண்டு உடுத்து உறங்கி விழிக்கிற உண்மையை உணராத ஒரு உலகமா வாழ்ந்துட்டு இருக்கார். அப்ப உண்மையை உணர்ற ஒரு நிலைய வாழ்ந்தா, உண்மையை உணர்ற இடத்துக்கு அவர் வந்துட்டாருண்டா, ஆழ்ந்த உறக்க நிலையில நான் இருக்கிறேன், எப்படி இருக்கேன், எப்படி அமைஞ்சிருக்கேன் என்கிற விழிப்ப பெற்று வருவா. இப்ப நீங்க ஆழ்ந்த உறக்க நிலையில நான் ஏகமாக இருக்கிறேன் என்று சொல்லி உங்களோட நினைவுல அந்த நிலையை நினைச்சுக்கிட்டு தானே எனக்கிட்ட இப்ப சொன்னீங்க.
கண்டிப்பா. ஆமா,
இந்த உறவாட்டத்தை ஆரம்பிக்கக்குள்ள நீங்க சொன்ன கருத்து இப்ப இல்லவா?
இல்ல.
அப்ப ஆரம்பத்துல சொன்ன கருத்துல இருந்து அதுக்காக ஆரம்பம் சொன்னது பிழை என்று அர்த்தம் இல்லை.
அதான் நாம அறிஞ்சு கொண்ட மட்டம். அந்த அறிஞ்சு கொண்ட அந்த அந்த கருத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் அதுக்குள்ள போய் சிந்தனை செஞ்சு இவ்வளவு நேரம் எடுத்து தெளிவொண்ட கண்ட உடனே இப்ப நான் ஏகமா இருக்கேனுங்கிற ஒரு கருத்துக்கு நாம வந்துட்டோம்டா, வந்திருக்கமண்டா. முதல் நான் ஏகமா இருக்கேனுங்கிறத நான் நினைவுல தரிப்படுத்தணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்படி நான் ஏகமாக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த உணர்வை அந்த ஏகத்தில தரிப்படுத்தினா, தரிப்படுத்துற திக்கிற செஞ்சா, ஏகத்தில் தரித்திருந்து உரியபடி ஞாபகப்படுத்தினா, திக்ர் செஞ்சா அது என்ன செய்யும்? நீங்க இருக்கிறதாக உங்களுக்கு காட்டி தரும். அப்போ ஒரு இடத்துல போய் ஒரு இடத்தை பிடிச்சி தரிச்சு இருந்தா தானே அந்த ஏரியா சூழல் எல்லாம் முழங்க வேண்டி வரும்.
கண்டிப்பா.
அப்ப ஐனைக்கு ஆழ்ந்த உறக்க நிலை என்கிறது ஏகம் என்று சொல்லி கண்டு அறிவு ரீதியாக விளங்கி அந்த நிலையில தரிச்சு இருக்கிறேன்டா. இப்ப நான் எப்படி போய் தரிக்கிற? உடலால தரிக்கலாம். ஏன்னா ஐனைக்கு இந்த நீள மகள கணத்துல கட்டுண்ட அந்த உடல் இல்லை. ஐனைக்கு என்ன இருக்குன்னா உணர்வு இருக்கு. உணர்வு எப்படி இருக்கு? ஏகமா இருக்கு. இப்ப நான் உடலா நான் உணர்வா? இந்த ரெண்டு கேள்வியில என்ன பதில் சொல்லுவோம்?
உணர்வு உணர்வு என்றுதான் சொல்லுவோம்.
அப்ப நான் உணர்வென்று சொன்னா அந்த ஏகமா இருக்கிற அந்த உணர்வு அந்த நிலையை விட்டு, ஏகமா இருக்கிற இருப்பு நிலையை விட்டு ஒரு கணமாவது விடுபட்டு வெளியே வருமா?
வராது.
அப்ப இப்பையும் இதே கணத்தில அதே நிலையில இருக்கா இல்லையா? அப்படி இருக்குள்ள அப்படி இருக்கிற நிலையை விட்டு நான் வேறாக இருக்கிறேன், நான் வேறானவன் என்று சொல்லி எண்ணிக்கிட்டு இருக்கிறது யார்? நினைச்சுக்கிட்டு இருக்கிறார் யார்? அதுதான் நினைக்கிற அபூபக்கருங்கிறவர். இப்ப அல்லாஹ் உறங்கின நேரத்துல கைப்பற்றுகிறேன் என்று சொன்னது எதை?
ம்.
தன்னுடைய உணர்வு இல்லையா? அதை கைப்பற்றுகிறேன் என்று ஏன் சொன்னா?
உணர்வு தான் எடுக்கிறாரு.
அது என்னுடைய நிலையில சொந்தமா இடிப்பா இருந்துகிட்டே இருக்கிறத நமக்கு உணர்த்தி தாரத்துக்காக சொல்லப்பட்டது. சரியா? இப்ப இங்க கொண்டுட்டு போய் அள்ளி கொண்டு போய் மடுவுல புதைக்கிற சாம என்ன? அப்படி ஒரு சாம இருந்தியா?
இல்ல.
அப்போ உள்ளது நானனும் ஏகமடா. உள்ளது என்ன? உள்ளதண்டா
உள்ளது நான் என்னும் ஏகமடா.
இன்னைக்கு உள்ளதண்டா என்ன அர்த்தம்? உள்ளது உண்மை நிலையா இருப்பது. அப்படி அர்த்தத்திலாம் உள்ளது நானனும் ஏகமடா. அது அல்லாஹ் உறக்கத்தின் பேரும் மரணிக்கிற போதும் கைப்பற்றப்பட்டதாக சொல்ற விஷயம். அது ஏகமா தான் இருக்கு. அப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில நீங்க ஏகமா இருக்கிற இருப்பு நிலையில இருந்துகிட்டு தான் இருக்கிறீங்க. சரியா? அப்படியே இருந்துகிட்டு இருக்க உருப்பெற்று மறைகிறது தான் உலகமடம். இப்போ உருப்பெற்று மறைஞ்சதா நீங்க? இல்ல நானனும் ஏகம்ங்கிறது நீங்களா? அப்போ உரு அப்போ உருப்பெற்று மறைஞ்சத்தை என்ன செய்யறாங்க இங்க?
நான் என்னும் ஏகம் உருப்பெற்று வரைகிறது வந்து
அபுபக்கர்.
அபூபக்கரா?
அதை என்ன செய்யறாங்க? இப்ப இருக்கும் வரைக்கும் அந்த உணர்வோட ஏகமா இருக்கிற அந்த உணர்வோட சம்பந்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் மட்டுக்கும் அவரு என்ன செய்யறாரு?
அதை கொண்டு போய்
பார்க்கிறதாகவும் கேட்கிறதாகவும் பேசுறதாகவும் அவரு உணராம அந்த நிலையில தரிப்படாம மறந்து போய் நான் ஒரு அபூபக்கர் என்று சொல்லி ஒரு எண்ணத்துல வாழ்றாரா இல்லையா?
ஆமா,
அப்ப இப்ப வாழ்ந்துட்டு இருக்கக்குள்ள இப்ப அந்த உணர்வை மறக்காரா எண்ணத்தை மறக்காரா? மரணிக்கிற நேரம்
உணர்வதான் மறக்கிறாரு.
உணர்வை மறக்கல, அதை மறக்கையில் அது யாரா? எண்ணத்தை விடுற, எண்ணத்தை மறக்க அவரா ஏற்படுத்திக்கிட்டது தானே அது. அவராக ஏற்படுத்தினது தானே, அவர்கிட்ட ஏற்பட்டது.
அவரா ஏற்படுத்துறதா என்ன?
இப்ப என்ன செய்யறாரு? அந்த எண்ணத்தை மறக்க மறக்கிறது தானே.
ஆமா,
இப்ப எண்ணத்தை மறந்த உடனே ஆழ்ந்த உறக்க நிலை போயிடுறாரா இல்லையா?
போயிருவாரு.
சொந்த இருப்புல இருக்காரு. இப்ப இப்ப நான் என்னுடைய சொந்த இருப்புல இருக்கேன்னு ஏன் அன்னைக்கு உணராம இருக்கிறேன்டா, அவர்ற பழக்க வழக்கத்தில அபூபக்கர் என்று சொல்லி ஒரு நீளம் அகலம் கணத்துல கட்டுண்ட ஒரு பொருளை நான் என்று எடுத்து பழகின ஒரு எண்ணம் ஒன்று அந்த திரையை பழக்க வழக்கம்ங்கிற ஒரு திரை ஒன்று இருக்கு.
அந்த திரைதான்
அத ஒஸ்தாது எப்படி சொல்றாங்கன்னா, உள்ளத்தில முத்திர உலகத்தில நித்திர கனவுதான் அவர வாழ்க்கை என்று சொல்றாங்க. அப்ப இந்த பழக்க வழக்க இந்த திரை இருக்கிறதால அவர் ஏகமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி எடுக்க வேண்டிய அவர் சொந்த இருப்பு நிலைய அறிய வேண்டி நாடின அந்த நிலையே அறியணும் என்று சொல்லி முற்படுத்தின அந்த அறிவை கொண்டு அறியாம அதை உறக்கத்தில போட்டு மறதியில போட்டு போட்டு உடலை நான் என்று சொல்லி இவர் ஒரு எண்ணிக்கிட்டு வாழ்ற ஒரு எண்ணம் ஒன்று உருவாயிருக்கு. இப்ப இது ஆழ்ந்த உறக்க நிலைக்கு போகக்குள்ள இந்த எண்ணம் என்ன செய்யுது? அடிபடுது, மறக்குது. மறந்த உடனே உணர்வு ஏகமா இருக்கிற உணர்வா இல்லையா? அவர் இவர் உறங்கினாலும் அது ஏகமா தான் இருக்கி, இவர் உறக்கத்திலிருந்து விடுபட்டு விழிப்ப கண்ணை திறந்தாலும் அந்த உணர்வு ஏகமா இருக்கா இல்லையா?
இருக்கு.
இப்பயும் ஏகமா இருக்கா இல்லையா? அப்ப இப்ப ஆழ்ந்த உறக்க நிலை நினைவுல நினைவு படுத்தக்குள்ள அந்த நிலை நான் என்கிற உணர்வு நான் ஏகமாக இருக்கேன் ஏன் நான் எடுக்கவில்லை? ஏன் நான் அதை உணர்றேன் இல்லை? ஏன் அதை உணர்வுல தரிப்படுத்துற நிலை? ஏன் அதை உணர்ந்த நிலையோட வாழ்ற நிலை? அப்ப இன்னும் இந்த எண்ணம் தான் இருக்கு,
இருக்கு.
இந்த எண்ணம் விடுவதில்லை. அப்ப இன்னும் உள்ளத்துல என்ன இருக்கி? திரை இருக்கு,
நான் தான் அபூபக்கர்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
திரை இருக்கு. இந்த திரை இருக்கிறதால மறைக்கும் பொருள் ஏதும் இல்லை அப்பா, உன் மகிழ்ச்சியே மறைக்கும் திரையாகும். அப்ப நான் ஏகமா இருக்கேன்ங்கிறத எனக்கு உணர விடாம உணர்த்தி தராம உணர்ற நிலையில என்ன இருக்க விடாம எனக்கு திரையா இருக்கிறது. ஈனைக்கு நீளம் அகலம் கணத்தில கட்டுண்ட ஒரு ஆளா நான் இருக்கேன் என்று சொல்லி அபூபக்கரை எண்ணினதா இல்லையா? இந்த எண்ணின எண்ணமா இல்லையா?
எண்ணம்.
அந்த எண்ணம்ங்கிறது நான் இல்லை, அது எண்ணம், அது அது உருவாகி இருக்கு. அது உருவானத்தாலதான் ஏகமாக இருக்கிற என்ன அந்த நானே அந்த எண்ணம் இருந்துட்டு எனக்கிட்ட வேறன்னு காணுது, என்ன வேறையாக என்ன செய்யுது காட்டுது. எப்படி கட்டுண்ட ஒரு ஆளா நீ இருக்கான்னு காட்டுது. எந்த இருப்புக்கு என்ன போக விடாம என்ன என்ன செய்யுது?
கட்டுண்ட நிலையிலேயே இருக்க வச்சிருது.
இருக்க வைக்குது. அந்த நிலை தான் நீ, அதுதான் நித்தியமா இருக்கிறது உண்மையான நிலை என்று என்ன நிஜமாக்கி அதை காட்டி அந்த நிலையில என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறது நானா எந்த ஊடகமா?
நான்.
அப்ப நானா ஊடகமா?
ஊடகம்.
அப்ப அந்த ஊடகம் என்ன உணர்றதுக்கு, என்ன உணர்த்தி தாரத்துக்கு, எந்த நிலையை விளங்கி கொள்றதுக்கு தானே தந்ததை அல்லாமல் அந்த ஊடகம் நான் இல்லை, அது வெறும் ஒரு எண்ணம். அப்ப உலகை மயக்குவது வேஷம், அதன் உட்பொருளாய் இருக்கிறது சாபம் என்று சொன்ன அந்த சாபம் என்னடா, இன்ன இப்படி எண்ணிட்டு இருக்கிறது,
ஓ.
இப்படி எண்ணிட்டு இருக்கிறது சாபம். இப்ப ஓ
வணக்கம்ண்ணா. ஒரு கேள்வி ஒன்று கேட்கவா?
நான் கேளுங்க.
இப்ப நம்ம அந்த தூக்கத்துல, நம்ம தூக்கத்தின் போதும் மரணத்தின் போதும் நம்ம ரூஹை நாமே கைப்பற்றுகிறோம்.
ம்
இப்ப தூக்கத்தின் போது கைப்பற்றின உடனே நம்மளுக்கு திரும்ப ஒரு டைம் வந்து தாரான், கால அவகாசம் தாரான். தந்த உடனே நம்ம இந்த உடலை நான் அந்த அதை மறந்துடுறோம். அந்த நிலையை நான் இருந்ததை மறந்துடுறோம்.
ஓ
இந்த உடலை நான் இருக்கிறதால இந்த பிரச்சனை இருக்குது.
ம்
இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, மரணத்தின் போது நிச்சயமாக இந்த உடல் மர ஒரு ஆள் மரணிக்கிற அந்த மரணத்தின் போது இப்ப அந்தனை கைப்பற்றுகிறான்.
ஓம்
அப்ப ஏகத்தோடு ஏகமாக நான் இருக்கின்றேனே அவருக்கு.
ஓம்
இப்ப நான் ஏன் அந்த மரணத்துக்கு முன்னாடி இதை உணரணும், இதை அறியணும், இதை போய் படிக்கணும், இதை உணரணும், நான் எடுத்து அப்படி அவசியம் இல்லையே. நான் சும்மா இருந்து கூட மரணிச்சாலும் நான் ஏகத்தோடு ஏகமாக தான் ஆக போறேன்.
ஓம்.
அப்படி இருக்கலாம் தானே?